உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் இந்த வீடியோவில் ஒரு சில விடயங்களை பற்றி பார்க்க போகிறோம். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அநேகமான இடங்களில் வந்து கட்டுப்பணம் செலுத்தி இருக்கிறார். இது சம்பந்தமான விஷயங்களை பார்க்க போகிறோம். அது மட்டுமில்லாமல் நீதிமன்ற வழக்குகள் காரணமாக பட்டதாரி ஆசிரியர்களுக்கான ஆட்சேர்ப்பு செய்ய முடியவில்லை அப்படின்னு சொல்லி கல்வி அமைச்சர் வந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. இது சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தேசப்பத்து வீட்டில் வந்து பார்த்தீங்க சொன்னால் 120க்கு மேற்பட்ட விஸ்கி போத்தல்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக ஒரு செய்தி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் இதர செய்திகளாக சில செய்திகள் இருக்குது. அவற்றை பார்ப்பதற்கு முன்பதாக எங்களுடைய வீடியோ சேனலுக்கு, அதாவது என்னுடைய யூடியூப் சேனலுக்கு வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை தட்டிவிட்டு உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக என்னுடைய சேனலில் வருகின்ற பகிர்வுகளை நீங்கள் பார்க்க முடியும். டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் கதைக்காத ஒரு விடயத்துக்காக அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சுகாதார அமைச்சர் சொல்லியிருக்கிறார். ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா இன்றும் வந்து சொல்லியிருக்கிறார், தான் வந்து இந்த விடயங்கள் சம்பந்தமாக அல்லது யாருக்கும் எந்த பெண்கள் சம்பந்தமாகவும் நாம் வந்து கதைக்கவில்லை. அதாவது தவறான பெண்கள் சம்பந்தமாக யூடியூபிலும் தன்னுடைய ஆதாரம் இருக்கின்ற வகையில் இருக்கின்ற விஷயங்களை தான் நான் கதைச்சேன். ஆனால் சட்டத்தரணி சம்பந்தமாகவோ அல்லது வந்து வேறு அந்த குறிப்பிட்ட பெண் சம்பந்தமாக நான் எதுவுமே கதைக்கவில்லை அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமாக நேற்றைக்கு வந்து விமல் ரத்நாயக் அவர்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கதைச்சார் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லி, அதாவது அந்த சட்டத்தரணி சம்பந்தமாக கதைச்சார் அப்படின்னு சொல்லி அதை வந்து கன்சார்ட்ல இருந்து வந்து நீக்குங்க அப்படின்னு சொல்லியும் அவர் வந்து நேற்று பாராளுமன்றத்தில் சொல்லியிருந்தார். இதுக்கப்புறமா இன்று யாரிடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால் சுகாதார அமைச்சர் அவரிடம் வந்து கேட்கின்ற பொழுது அவர் வந்து சொல்லியிருக்கிறார் என்னன்னு சொன்னால், யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் RamanathanArchuna அவர்களுக்கு எதிராக சபாநாயகர் ஏதாவது நடவடிக்கை எடுப்பார் என அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக அமைச்சரவை பேச்சாளராக இருக்கிற அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சுனாவுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு சபைத் தலைவர் பிமல் ரத்நாயக்க நேற்று வந்து சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்ததாகவும் அமைச்சரவைகள் முடிவை அறிவிக்கும் வாராந்த மாநாட்டில் அவர் வந்து தெரிவிச்சிருக்கார் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்ட கேள்விக்கு வந்து பதிலளிக்கின்ற பொழுதே விமல் ரத்நாயக்க இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்கார் அப்படின்ற விஷயம் வந்து செய்திகளில் பரவப்பட்டு கொண்டிருக்கிறது. உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. என்ன சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா வந்து இது பேசினாரா அப்படின்னு சொல்லி அவருடைய பகிர்வுகளை நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்கிறோம். ஆனால் அவருடைய பகிர்வுகளில் டாக்டர் அர்ச்சுனா பேசியதற்கான எந்த விதமான ஆதாரங்களும் நாங்கள் இதுவரை காணவில்லை. பார்க்கலாம். அதே மாதிரி இந்த தேசப்பத்து அவருடைய வீட்டில் வந்து 120 விஸ்கி போத்தல் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். யார் இந்த தேசபத்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் குழு ஒன்றினுடைய பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ள பொலிஸ்மா அதிபராக இருக்கிற தேசபந்து தென்னக்கோனுடைய வீட்டை சோதனையிட சென்ற பொழுது இந்த விஷயம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதில் வந்து 120 விஸ்கி போத்தல்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணம் மண்டில் எங்களுடைய இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் இருக்கின்ற ஆசிரியர்களுக்கான ஆட்சேர்ப்பு இந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீதிமன்றத்தினுடைய வழக்கு காரணமாக உடனடியாகவே இந்த பட்டதாரி ஆசிரியர்களுக்கான பணிகளை வந்து அல்லது அவர்களுக்கான ஆட்சேர்ப்பு முறையை வந்து செய்ய முடியவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க கல்வி அமைச்சர். உயர்நீதிமன்ற வழக்கு காரணமாக பட்டதாரிகளுக்கான ஆட்சேர்ப்பு செய்ய முடியவில்லை என பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவங்க வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இன்று பாராளுமன்றத்தினுடைய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்கள் வந்து இந்த விஷயம் சம்பந்தமாக கேள்வி எழுப்புகின்ற பொழுது நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் 10,000க்கு மேற்பட்ட வேலை வாய்ப்புகளை வழங்க இருக்கிறோம், வெற்றிடங்களை நிரப்பி வருகிறோம். பொறுப்பு வாய்ந்த முறையிலேயே எதிர்க்கட்சி தலைவர்கள் சரியான முறையில் தகவல்களை வழங்க வேண்டும். ஆசிரியர்கள் சேவைக்கு ஆட்சேர்ப்பதில் வந்து இருக்கின்ற தடை இதுதான். உயர் நீதிமன்றத்தில் வந்து தொடுக்கப்பட்டிருக்கின்ற வழக்கு, அதன் காரணமாக எங்களால் வந்து உடனடியாகவே ஆட்சேர்ப்பு செய்ய முடியாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லி உண்மையில வந்து கல்வித்துறையில வந்து 25,000க்கு இடைப்பட்ட வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. இந்த வழக்கு காரணமாக ஆட்சேர்ப்பு செய்ய முடியாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யார் அப்படின்னு சொன்னால் கரணி அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்று எல்லா இடமுமே அநேகமாக இந்த கட்டுப்பணங்களை கட்டியிருக்கிறார். அநேகமாக எல்லா பிரதேச சபை தேர்தலுக்குமான கட்டுப்பணங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில இடங்களில் இன்னும் கட்டுப்படாமல் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மட்டக்களப்பு பகுதிகளுக்கும் கட்டப்பட்டிருக்கிறது. அதை விட ஒரு சில இந்த மத்திய மலைநாட்டு பிரதேசங்களில் வாழ்கின்ற சகோதரர்களும் வந்து தங்களுடைய பகுதிகளிலும் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இந்த பிரதேச சபை தேர்தலில் வந்து கேட்டிருந்தார்னு சொன்னால் நிச்சயமாக நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா வந்து அவங்க வந்து இன்னும் இதுவரை அதுக்கான நடவடிக்கைகள் எடுத்ததுக்கான எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் எதிர்வருகின்ற பாராளுமன்றம் இல்லை பிரதேச சபை தேர்தலில் யார் யார் என்னென்ன பகுதிகளில் கேட்கிறார்கள் அப்படின்ற அறிமுகமும் இன்று பார்த்தீங்கன்னா இந்த ஊடகவியலாளர்கள் கேட்கின்ற பொழுது அவர்களுக்கான அந்த அறிமுகத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அறிமுகப்படுத்தி வச்சிருந்தார். இதையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்று சமூக வலைதளங்களை காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த முஸ்லிம் கட்சியாக இருக்கின்ற ரகு கக்கீம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் சில இடங்களில் tamil தேசிய கூட்டமைப்பு அவங்க வந்து வெற்றி வாகை சூடினார், தாங்கள் அவர்களோடு சேர்ந்து பயணிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி செய்தியாளர்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட இந்த விடயம் சம்பந்தமாக இந்த பிரதேச சபை தேர்தலில் வந்து சில இடங்களில் முஸ்லீம்கள் தமிழர்கள் கலந்து வாழ்கின்ற பகுதிகளில் வந்து தங்களுடைய முஸ்லீம்களோ அல்லது வந்து tamil தேசிய கூட்டமைப்பினர் வந்து அளவுக்கு அதிகமாக வெற்றி வாகை சூடுகின்ற பொழுது அவர்களோடு சேர்ந்து நாங்கள் பயணிக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்ற வகையில் வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் சொல்லியிருக்கார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனா பற்றி இன்னும் ஒரு செய்தி வந்து வெளியாக இருக்கிறது. அதாவது வந்து பிரதி அமைச்சராக இருக்கிற முனீர் முளப்பர் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். அதாவது வந்து டாக்டர் அவர் வந்து அந்த தேவையில்லாத விஷயங்களை அலட்டி கொண்டு சென்றிருக்கிறார். அந்த பாராளுமன்றத்தில் கதைக்கிறதுக்கு ஏதாவது விஷயங்கள் தேவை. அது மட்டும் இல்லாமல் இந்த டாக்டர் அர்ச்சுனா வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2-3 நாட்களாக பிரதேச சபை தேர்தலில் வந்து தங்களுடைய கட்சிகளை பதிகின்ற விஷயம், நொமினேஷன் போடுகின்ற விஷயங்கள் சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் இல்லை. இதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு எப்படி டாக்டர் அர்ச்சுனா மீது வீண்பழி சுமத்தலாம் அப்படின்ற வகையில் இந்த பிரதி அமைச்சராக இருக்கிற முனீர் முளப்பர் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் சில விடயங்களை வந்து சும்மா பாராளுமன்றத்தில் பாய்ந்திருக்கிறார். அதாவது டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து போலீசாரிடம் நடந்து கொள்ள தெரியாது, அதே மாதிரி கோட்டல் ஒன்றுக்கு சென்று முறையாக நடந்து கொள்ள தெரியாது, அது மட்டும் இல்லாமல் சில இடங்களில் பேச தெரியாது. இப்படி இவருக்கு வந்து நாங்கள் பதிலளிக்க சென்றால் அவர் வந்து தொடர்பில் வந்து சமூக வலைத்தளங்களில் கதைக்க முற்பட்டால் அல்லது அவரை வந்து நாங்கள் கீழ்மட்டத்தில் வந்து இருக்கிறோம் என்பதை அவருக்கு வந்து நாங்கள் நம்பிக்கையாகின்ற வகையில் வந்து அது வரும். அது மட்டும் இல்லாமல் இவருக்கு வந்து நாங்கள் பதிலளிப்பது வந்து ஒரு முட்டாள்தனமான விஷயம் அப்படின்னு சொல்லியும் பாராளுமன்றத்தில் வந்து யாருன்னு சொன்னால் இந்த முனீர் முலப்பர் வந்து சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருவர் வந்து முஸ்லீம்களுடைய தனிச்சட்டம் தொடர்பில் வந்து விமர்சித்து குற்றச்சாட்டுகளை தெரிவித்து வந்தார். அவருடைய குற்றச்சாட்டுகளுக்கு ஆளுங்கட்சிகளில் இருக்கும் நாங்கள் பதிலளிக்காமல் இருக்கின்றனர் என்று பலரும் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து தங்களுடைய படங்களை பிரசித்து கேள்வி கேட்டு வருகிறார்கள் அப்படின்னு சொல்லி, ஆனால் குர்ஆனில் அறிவில்லாத முட்டாள்கள் உங்களுடன் தர்க்கம் செய்யும் பொழுது அவர்களுக்கு அமைதி உண்டாகட்டும் என்று கூறி செல்லுங்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட அமைச்சர் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் குறித்த அமைச்சர் வந்து இன்னும் சில விடயங்களை பகிர்ந்திருக்கார். அதாவது வந்து சிறுவயது பிள்ளைகளுடைய திருமணம் தொடர்பில் வந்து இந்த சபையில வந்து அவர்கள் சொன்ன விஷயமாவது என்னன்னு சொன்னா, ஒரு தந்தையாக தனது பெண் குழந்தை திருமணத்தை முடிப்பதற்கு உடல் ரீதியாக மன ரீதியாக தயாராக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் திருமணம் முடித்து கொடுக்குமாறே இஸ்லாம் மதம் தெரிவிக்கிறது. மாறாக அங்கு வயது இல்லை, எதுவும் குறிப்பிடப்படவில்லை என்கின்ற கதை வந்து குறிப்பிட்ட டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து நான் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய பகிர்வை சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இவர் தன்னுடைய சமூக வலைத்தளங்களில் வருகின்ற விளம்பரங்களுக்காக அல்லது வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து தனக்கு கிடைக்கின்ற நன்மதிப்புக்காக இவர் இப்படி கதைக்கிறார் அப்படின்னு சொல்லி பெண்களுடைய உரிமை தொடர்பில் கதைக்கின்ற போது அவர் கண்ணாடி முன்னுக்கு சென்று தான் எவ்வளவு பெண்களை கீழ்த்தரமாக செயற்படுத்தி இருக்கிறார் என்பதை வந்து கேட்டுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத விடயங்களை எல்லாமே வந்து இங்கே பகிர்ந்திருக்கிறார். குறிப்பிட்ட முலர் முனியப்பர் அப்படின்னு இல்லை, அவருடைய பேர் வந்து பார்த்தீங்க சொன்னால் முனீர் முலாப்பர், சரி, அதான் அவருடைய பேர். அவர் தான் வந்து இப்படி சொல்லியிருக்கிறாரு. உண்மையில வந்து கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த பாராளுமன்றத்தில் வந்து குறிப்பிட்ட டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இல்லாத பொழுது நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இது சம்பந்தமாக கதைத்து கொண்டிருக்கிறார்கள் அல்லது வந்து அவர்களுக்கு வந்து எதிராக கதைக்கிறது அப்படின்றது வந்து உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈஸ்டர் தாக்குதல் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீதியை வந்து உடனடியாக எங்களால் தர முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமாக இந்த வாக்கு சேகரிக்கின்ற பொழுது அது பாராளுமன்றத்தினுடைய தேர்தலாக இருக்கலாம் அல்லது ஜனாதிபதி தேர்தலாக இருக்கலாம், அவர்கள் ஆட்சி அமைக்கின்ற பொழுது நாங்கள் இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உடனடியாகவே நாங்கள் இதுக்கு தீர்வு தருவோம் அப்படின்னு சொல்லித்தான் இவர்கள் ஆட்சி அமைத்திருந்தார்கள். ஆனால் இப்பொழுது வந்து இதற்கான தீர்வுகள் வந்து உடனடியாகவே எங்களால் தர முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குன்னு சொன்னால் இந்த ஈஸ்டர் தாக்குதல் ஞாயிறு தாக்குதலில் வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஓரிரு மாதங்களில் வந்து நீதி பெற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் கிரிஷாந்த அபசேன வந்து பாராளுமன்றத்தை தெரிவிச்சார். உண்மையில கவலைக்குரிய விஷயம். ஆனால் இது சம்பந்தமாக ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட காலங்களுக்கு பின்னர் தான் வந்து இது சம்பந்தமாக தங்களால் வந்து பதில் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நிர்வாகம் உட்பட எவராலும் ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின்னணியில் உள்ள உண்மையை கண்டுபிடிக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறாரு. விசாரணைகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. பார்க்கலாம் இந்த ஈஸ்டர் தாக்குதலுக்கான முடிவுகள் அல்லது வந்து இது சம்பந்தமான விஷயங்கள் வந்து எப்போ இதுக்கு தீர்வு கிடைக்கிறது அல்ல இதில் உண்மையான குற்றவாளி யார் அப்படின்றத வந்து எப்போ கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்றது எல்லாமே நாங்கள் பொறுமையாக இருந்து தான் கண்டுகொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.